அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு நடுநிலை பள்ளிகளுக்கும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்துக்கான கணினிகள் மற்றும் இதர சாதனங்கள் வழங்கப்பட இருக்கிறது. பெற்றுக்கொண்ட சாதனங்களின் விவரங்களை பள்ளியினுடைய emis தளத்தில் பதிவு செய்ய வேண்டும். அது எப்படி பதிவு செய்யறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு emis login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான emis page open ஆயிரும். அங்கே மூணாவதா ஸ்கூல் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு சப் மெனு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே நாலாவதாக பார்த்தீங்கன்னா hi tech lab tracker அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, whether received any hitech lab equipments after April 1, 2024 அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஏப்ரல் 2024ல ஹைடெக் லேபுக்கான திங்ஸ் வந்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் ரிசீவ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நோவா கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ரிசீவ் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. எஸ்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா கொஸ்டின்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னு சொன்னால் number of desktop PC received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ எத்தனை டெஸ்க்டாப் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணீங்களோ அந்த நம்பர்ஸை என்டர் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 5 அப்படின்னு சொன்னால் 5 என்டர் பண்ணிக்கோங்க, அல்லது 10 அப்படின்னு சொன்னால் 10 என்டர் பண்ணிக்கோங்க. Next number of functional desktop PC received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு 10 கொடுத்துருப்பாங்க. அந்த 10மே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 10 என்டர் பண்ணிக்கோங்க. அல்லது ஒரு 8 ஃபங்க்ஷனாக இருக்கும், 2 வந்து ஃபங்க்ஷன் இல்லை, அதாவது ஒர்க் ஆகல ரிப்பேரில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது சரியாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 8 ஃபங்க்ஷனபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 8 என்டர் பண்ணிக்கோங்க. நான் ஃபங்க்ஷனபிளில் டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிமைனிங் 2 வந்து ரிப்பேராக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ உங்களுக்கு 10மே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 10 என்டர் பண்ணிருக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா கீழே வந்து 0 அப்படின்னு சொல்லி வந்துடும். Next photo of desktop and PC அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த டெஸ்க்டாப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணணும். ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 5 MB, file format பார்த்தீங்கன்னா JPEG, JPG, PNG சைஸில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்த அந்த 10 லேப்டாப்பாக இருக்கட்டும் அல்லது 10 டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும் அல்லது 5 டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும் ஒன்றா வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ஸோ சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். அதில் அந்த டெஸ்க்டாப் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்லோட் ஆயிரும். ஸோ ஃபைல் அப்லோடோடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டானதான் அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் திரும்ப பேக்கில் போய்க்கோங்க.
நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா number of web camera received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ வெப் கேமரா எத்தனை ரிசீவ் பண்ணீங்க, 10 ரிசீவ் பண்ணியிருந்தீங்கன்னா 10 என்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து number of functionable web camera ரிசீவ்டுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 10மே உங்களுக்கு ஃபங்க்ஷனாக இருந்துச்சுன்னா 10 என்டர் பண்ணிக்கோங்க. இல்லை அதில் 5 தான் ஃபங்க்ஷனபிளாக இருந்துச்சுன்னா 5 என்டர் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் நான் ஃபங்க்ஷனபிளில் டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ஷன் ஆகி என்ட்ரி ஆயிரும். ஸோ 10மே உங்களுக்கு கரெக்டாக ஃபங்க்ஷனாக இருந்துச்சுன்னா 10 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் பள்ளிக்கு எத்தனை desktop and web camera receive பண்ணியிருக்கீங்களோ அந்த எண்ணிக்கையை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நான் அப்ராக்சிமேட்டாக வீடியோக்காக 10 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு 5 கொடுத்தாங்கன்னா 5 என்டர் பண்ணிக்கோங்க. 6 கொடுத்துருந்தாங்கன்னா 6 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப அந்த வெப் கேமரா ஃபோட்டோஸை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா number of indoor IP camera received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ எத்தனை இன்டோர் ஐபி கேமரா வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, 10 5 அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அல்லது 1ன்னாலும் 1 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. அது ஃபங்க்ஷனபிளாக இருக்கா அப்படின்னா ஃபங்க்ஷனபிளாக இருந்துச்சுன்னா 1 மேலே என்டர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் 0 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. 0 நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனபிள், அதாவது அது ஒர்க் ஆகாத கண்டிஷன், ரிப்பேரில் வந்து 1 இருக்குது, கொடுத்ததுமே ஒன்றுமே ரிப்பேர் அப்படின்னு சொல்லி வந்துடும். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. Next photo of indoor IP camera, அதையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐபி கேமரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். ஃபைல் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் JPG, JPG, PNG, file size 5 MB கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஹெட்ஃபோன்ஸ் ரிசீவ்டு, எத்தனை ஹெட்ஃபோன்ஸ் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, 10னா 10 என்டர் பண்ணிக்கோங்க. 10ல நெக்ஸ்ட் வந்து எத்தனை வந்து ஒர்க் ஆகக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இருக்கு, 10மே இருந்துச்சுன்னா 10 என்டர் பண்ணிக்கோங்க. அல்லது 9 தான் ஒர்க்கிங்ல இருக்கா அப்படின்னு சொல்லி 9னா 9 என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனபிள்ல வந்து பாத்தீங்கன்னா 1 டிஃபால்ட்டாவே என்ட்ரி ஆயிரும். நெக்ஸ்ட் அந்த ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் போட்டோஸ் எடுத்து என்ன பண்ணிடணும்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி நீங்க அப்லோட் பண்ணிடணும். ஸோ ரிசீவ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணிக்கோங்க, எத்தனை கொடுத்துருக்காங்க. ஸோ கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதுல எத்தனை வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு, எத்தனை வந்து பாத்தீங்கன்னா ரிப்பேர்ல இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா number of 2L splitter received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அது எத்தனை அப்படின்ற எண்ணிக்கையை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுல எத்தனை ஃபங்க்ஷனபிளா இருக்கு, 5னா 5 என்டர் பண்ணிக்கோங்க. அல்லது 4 தான் ஃபங்க்ஷனபிளா இருக்கு அப்படின்னா 4ன்னு என்டர் பண்ணிக்கோங்க. நான் ஒர்க்கிங் கண்டிஷன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1 அப்படின்ட்டு வந்துடும். நெக்ஸ்ட் அந்த 2L ஸ்பிளிட்டர்னுடைய இமேஜை இங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா number of external speaker received, எத்தனை ஸ்பீக்கர் வந்து ரிசீவ் பண்ணிருக்கீங்க, 10னா 10. அதுல எத்தனை ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு, 10மே ஒர்க்கிங்னா 10 என்டர் பண்ணிக்கோங்க. இல்ல 7 தான் ஒர்க்கிங்ல இருக்குன்னா 7 என்டர் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் 3 வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்ல அப்படின்றது டிஃபால்ட்டாவே என்ட்ரி ஆயிரும். நெக்ஸ்ட் அந்த ஸ்பீக்கர்ஸ் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போட்டோஸ் எடுத்து சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி அதே மாதிரி அப்லோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் யூபிஎஸ் ரிசீவ்டு, எத்தனை யூபிஎஸ் ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அதில் எத்தனை ஃபங்க்ஷனபிளாக இருக்குது அப்படின்றதையும் என்டர் பண்ணிக்கோங்க. நான் ஃபங்க்ஷனில் எத்தனை இருக்குது அப்படின்றதையும் என்டர் பண்ணிட்டு அந்த யூபிஎஸ்னுடைய ஃபோட்டோஸை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா number of UPS battery received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதுவும் எத்தனை அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதில் எத்தனை ஃபங்க்ஷனபிளாக இருக்குது அப்படின்றதையும் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் ஃபங்க்ஷனில் எத்தனை இருக்குன்றதை என்டர் பண்ணிட்டு அந்த பேட்டரியினுடைய ஃபோட்டோஸை அப்படியே அப்லோட் பண்ணிக்கோங்க சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா number of internet router received, எத்தனை ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, 5ஆ 2ஆ இல்லை 10 அப்படின்னு சொல்லி பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அதில் எத்தனை ஃபங்க்ஷனபிள்ல இருக்கு அப்படின்றதையும் என்டர் பண்ணிக்கோங்க. எத்தனை நான் ஃபங்க்ஷனபிள் அப்படின்றதையும் என்டர் பண்ணிட்டு அதுக்கான ஃபோட்டோஸை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. Next number of port ஸ்விட்ச் ரிசீவ்டு, அது எத்தனை அப்படின்றதையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷனபிள் எத்தனை, நான் ஃபங்க்ஷனபிள் எத்தனை, அதற்கான ஃபோட்டோஸ் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா number of projector with mounting kit received அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதனுடைய எண்ணிக்கை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. எத்தனை ரிசீவ் பண்ணியிருக்கீங்களோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. அதில் எத்தனை ஃபங்க்ஷனபிளாக இருக்குன்றதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. எத்தனை வந்து நான் ஃபங்க்ஷனபிள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லாமல் இருக்கோ அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதற்கான ஃபோட்டோஸை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. Next number of 1 TB external SSD received அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எத்தனை ரிசீவ் பண்ணீங்க, எத்தனை ஃபங்க்ஷனபிள், எத்தனை நான் ஃபங்க்ஷனபிள், அதாவது ரிப்பேர் கண்டிஷன்ல இருக்கு, அதுக்கான போட்டோஸ். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா number of computer table received, so 10னா 10 enter பண்ணிக்கோங்க. அதுல எத்தனை கரெக்டாக ஃபங்க்ஷனபிளா இருக்கு அப்படின்றதையும் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபங்க்ஷனபிள் ரிப்பேர் எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும் என்டர் பண்ணிட்டு photos of the computer table அதை கிளிக் பண்ணி அதுக்கான ஃபோட்டோஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு ஃபைனலாக சேவ் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் நமது பள்ளிக்கு வழங்கப்பட்ட உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்துக்கான வழங்கப்பட்ட கணினி மற்றும் இதர சாதனங்களுடைய விவரங்களை emis தளத்தில் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே வந்துட்டு இந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank.